Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எல்லா வீடியோஸும் பாருங்கள். இன்றைக்கி நான் உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறோம். அந்த vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ நான் வந்து காலையிலேயே வந்து தலை குளிச்சுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தாலும் கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு நான் வந்து காலையிலேயே ஃப்ரெஷ் ஆகிட்டேன். எப்போவுமே நம்ம காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் காலையில் வந்து தலை குளிச்சுட்டு தலையை நல்லா வந்து ட்ரை பண்ணேன். ஸோ ட்ரை ஆகவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துகிட்டே இருந்துச்சு, தலை காயவே இல்லை. அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சிக்கு எடுப்போம் தெரியுமா, சினுக்கு வலி, அதை வச்சு நான் வந்து சிக்கெடுத்தேன். நீங்களுமே எப்போவுமே ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு இதை வச்சு ஹேரை வந்து சிக்கெடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஹேர் வந்து நல்லா ட்ரை ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா கிளிப் மட்டும் மாட்டிட்டு ஃபேஸில் வந்து ஒன்றுமே போடலை. ஆனால் லிப்பாம் மட்டும் போட்டுட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி, ஹேர் வாஷ் பண்ணாலும் சரி, நான் வந்து லிப்பாம் வந்து போடுவேன். கண்டிப்பாக லிப்பாம் போடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து ட்ரை ஆகிறதுக்குள்ளேயே நான் வந்து சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு சாப்பிட வந்துட்டேன். பூரி, அப்புறம் சாம்பார், அப்புறம் வந்து சட்னி, இது தான் பண்ணியிருந்தாங்க இன்றைக்கி மார்னிங் டிஃபன்னு. ஸோ பூரி பார்த்தீங்கன்னா நான் தான் செஞ்சேன். எனக்கு வந்து பூரி ரொம்ப பிடிக்கும். நானுமே வீட்டில் பூரி நல்லா செய்வேன். ஸோ அதனால் பூரி வந்து செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த அவுட்ஃபிட் தான் போட்டிருந்தேன். ஆல்ரெடி இந்த அவுட்ஃபிட் வந்து நான் உங்கள் கூட நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திடீர்னு தான் பிளான் பண்ணோம் கோயிலுக்கு போகிறதா சொல்லிட்டு. எங்கள் அண்ணா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. திடீர்னு போகிறதா பிளான் பண்ணி அன்றைக்கி மார்னிங்கே பிளான் பண்ணி லெவன் ஓ கிளாக் வந்து கிளம்பிட்டோம். ஸோ நான் வந்து சிம்பிளாக தான் கிளம்பியிருந்தேன். ஹேர் வந்து ட்ரை ஆகவே இல்லை. அதனால் சும்மா அப்படியே வந்து கிளம்பிட்டேன். ஜஸ்ட்டு ஐலைனர் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஐலைனர் அப்புறம் லிப்பாம் மட்டும் போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. யாரெல்லாம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானே, எங்கள் அம்மா, அப்புறம் ஊர்லேருந்து வந்த அண்ணா, அதுக்கப்புறம் அக்கா பசங்க எல்லோரும் வந்து கிளம்பிட்டோம். ஸோ அண்ணா வந்து காரில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து காரில் தான் போக போகிறோம். திருச்செந்தூருக்கு போகிறோம். மழை லைட்டாக வெறிச்சிருக்கு. பட் எப்படின்னு தெரியல, போச்சுலாம் மழை வருமா என்னன்னு தெரில. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து காரில் ஏறி நம்ம வந்து கிளம்பிடலாம். நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே முன் சீட்டில் உட்காரதுக்கு ரொம்ப ஆசைப்படுவேன். காராக இருக்கட்டும் எதுலனாலும் முன் சீட்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ அதனால் நான் வந்து இந்த தடவை முன் சீட்டில் தான் உட்காந்துருந்தேன். சீட் பெல்ட்டெல்லாம் போட்டாச்சு. நீங்கள் எப்போவுமே காரில் போனீங்கன்னா சீட் பெல்ட் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக எல்லோரும் சீட் பெல்ட் வந்து மறக்காமல் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியிலேருந்து போயிட்டுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மழை வரவே இல்லை. தூத்துக்குடி டவுனுக்குள்ளே வந்து நாங்கள் கிளம்பிச்சில மழை இல்லவே இல்லை பாருங்கள். பட் கிளைமேட் வந்து மழை வர்ற மாதிரியே இருந்துச்சு. பட் வந்து மழை வரலை. ஸோ இந்த மாதிரி திருச்செந்தூருக்கு போகிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதான் எங்கள் அண்ணா, அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா பசங்க, எங்கள் அம்மா எல்லோரும் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். நான் நிறைய வீடியோவில் எங்கள் அண்ணா வந்து சில இதில் வந்து காமிச்சிருப்பேன், நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெட்ரோல் பல்கில் வந்து பெட்ரோல்லாம் போட்டாச்சு. ஸோ போடுறதுக்காண்டி நின்றுட்டுருக்கோம். லைட்டாக மழை வர்ற மாதிரி இருக்குது. என்னோடய ஃபேஸ் வந்து நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள், அந்த கண்ணாடியில் தெரியுதா? நான் என்னோடய ஃபோனில் தான் வீடியோ எடுத்தேன். ஸோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம், திருச்செந்தூர் போகிறோமே ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போச்சில் எவ்வளோ மழை திரும்ப, சரியான மழை, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மழை பெஞ்சதும் இல்லாமல் கிளைமேட்டை பாருங்களேன், ரொம்பவே இருட்டாக இருந்துச்சு, பனி மூட்டமாக இருந்துச்சு. அப்படியே அந்த காரையே மறைச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ ரொம்பவே கூலிங்காகவும் இருந்துச்சு, ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி மழையிலலாம் யாருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ஃபேமிலியாக எங்கேயாச்சும் வெளியே போச்சுல மழை வந்திருக்கும், ஸோ அந்த மாதிரி மூமெண்ட் ஏதாச்சும் இருந்தாலும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் வந்துட்டோம். இந்த மாதிரி வாழைத்தோப்பு எல்லாமே இருக்கும் தெரியுமா திருச்செந்தூர் போகிற வழியில். ஸோ அதை பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் திருச்செந்தூர் வந்து பக்கத்தில் வரப்போகுது. ஸோ அடிக்கடி திருச்செந்தூருக்கு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம் இப்போ ரீசெண்டாக, ஏன்னு தெரியல, ஆனால் சுச்சுவேஷன் அமையுதுன்னு நினைக்கிறேன். ஸோ திருச்செந்தூர் முருகனை பார்க்கறதுக்கு போகிறோம். நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? இந்த மாதம் யாராவது போனீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து போயிட்டுருக்கோம். மழையை பாருங்கள் எப்படி வருதுன்னு, சரியான மழை. அங்கே போய் மழை பெய்யுதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கோயிலை வந்து ரீச் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்காக இருக்குது. ஸோ அந்த கடல்குடி போச்சில் வந்து காரை வந்து பார்க் பண்ணுறதுக்கு இடம் இருக்கும்ல, ஸோ அங்கே தான் நாங்கள் நின்றுட்டுருக்கோம். ரொம்பவே டிராஃபிக்காக இருந்துச்சு. டோக்கன் வாங்கிட்டு நம்ம வந்து அங்கே போய் பார்க் பண்ணிவிட்டு நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாருங்கள், என்னோடய ஃபேஸ் இப்படி தான் இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்கா? ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே போடலை, ஜஸ்ட்டு ஐலைனர் மட்டும் தான் போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேருமே ட்ரை ஆகவே இல்லை. ஸோ அதனால் இப்படி தான் இருக்கேன். சிம்பிள் லுக் நல்லா தானே இருக்குது. ஸோ நான் என்னோடய லுக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பார்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டடம் எல்லாமே கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்க் பண்ணுற இடத்தையும் மாற்றிட்டாங்க. முன்னாடிலாம் கடற்கரை கிட்ட தான் பார்க் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து அங்கே பார்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு ரூட்டில் வந்து நீங்கள் போய் பார்க் பண்ணுங்கள், அங்கே ஒரு இடம் இருக்குதுன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நாங்கள் வந்து காரை பார்க் பண்ணுறதுக்கு வந்தோம். ஸோ இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், வாகன காப்பகம்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து இறங்கிட்டோம். எங்கள் அண்ணா வந்து டோக்கன்லாம் எடுத்துகிட்டு நான் போய் காரை பார்க் பண்ணிட்டு வரேன், நீங்கள் இங்கேயே நின்னுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் இறங்கி நடந்து தான் போகணும். இங்கேருந்து ரொம்ப தூரம் இருந்துச்சு இங்கேருந்து கொஞ்சம் நடக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா மழைலாம் வெறிச்சிட்டு அதுக்கப்புறம் கோயில்கிட்ட போய் மழை பெஞ்சது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கோம். மழை அடி அடின்னு அடிச்சுட்டு பாருங்கள். என்னோடய ஃபோன் வந்து ரிப்பேர் ஆயிரும்னு தான் நினச்சேன். மழையில் வீடியோ எடுக்கமே ஃபோன் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆக போகுதுன்னு நினச்சேன். ஆனால் ஃபோனுக்கு எதுவும் ஆகலை. நான் தொடச்சி தொடச்சி எடுத்துகிட்டே இருந்தேன் வீடியோ. ஸோ பார்த்திங்கன்னா கடற்கரை கடற்கரையிலையும் கூட்டமாக தான் இருந்துச்சுங்க. இந்த மழையிலையுமே எல்லாருமே குளிச்சுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நாங்கள் குளிக்கலை. ஸோ மழையில் குளித்தா காய்ச்சல் வேறு வந்துடும். அதனால் குளிக்காமல் காலை மட்டும் நனைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருந்தோம். சரியான மழை. நான் ஃபீடாக நடந்து போகிறேன். ஏன்னா மழையில் வேறு ஃபோன் நனைஞ்சிட்ருக்கா. ஸோ அதனால் நான் வந்து ஃபீடாக நடந்து போயிட்டுருக்கேன். நல்லா ஜாலியாக இருந்துச்சு அந்த கிளைமேட்டு. ஸோ கடல் அலையெல்லாம் வந்துடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா அக்கா பசங்கள்லாம் முன்னாடி போயிடறாங்க. அந்த போயிட்டுருக்காங்களா, அந்த வேட்டி கட்டிட்டு போகிறாங்களா, அதான் எங்கள் அண்ணா. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே பின்னாடி வந்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா எனக்கு பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா காலை மட்டும் நல்லா நனைச்சாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா குளிச்சோம்னா ரொம்ப இதாயிரும்னு சொல்லிட்டு காலை மட்டும் நனைச்சிட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே நடந்து போனோம். மழை நிற்கவே இல்லை, செம்ம மழை அடிச்சிட்டு. எங்கள் அண்ணா ஃபோன்லேயே நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோனில் தான் நான் வீடியோவே எடுத்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு போர்டு வச்சுருப்பாங்க தெரியுமா, கருணை கடலை கந்தா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பக்கத்தில் வரும்போது செம்ம மழை, எல்லாருமே ஓடி போனோம். ஓடி போய் அந்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டோம். போய் அங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தோம். மழை வெடிக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தோம். ஆனால் மழை வெடிக்கிற மாதிரியே இல்லை. மழை ரொம்ப வந்துட்டு தான் இருந்துச்சு. நான் வந்து மழையில் வந்து நல்லா நனைஞ்சிட்டேன் பாருங்கள். சும்மாவே ஹேர் வந்து ட்ரை ஆகாமல் தான் இருந்துச்சு. இப்போ மழையில் வேறு நனைஞ்சாச்சா, நல்லா ஹேர் வந்து இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் கூட்டமாக தான் இருந்துச்சு. மழை வந்துட்டுருக்கே கூட்டம் ரொம்ப இருக்காது அப்படின்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா மழையிலையுமே செம்ம கூட்டம். ஸோ பாருங்கள் எவ்வளோ மழை வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மலையிலேருந்து நம்ம வந்து நடந்து போக முடியும்னு சொல்லிட்டு நிறைய வண்டிலாம் விட்ருந்தாங்க உள்ளே. வண்டினா சின்னதாக இருந்துச்சு, நிறைய வண்டி. இங்கே பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கடலை பாருங்கள் எப்படி அலை பின்வாங்கி வருது. ஸோ கொந்தளிச்ச மாதிரி இருக்குது. ஜாலியாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் போய் மலையில் அடிக்கடி போய் நனைஞ்சிட்டு இருந்தேன். ஜாலியாக தான் இருந்துச்சு மலையில். ஸோ இந்த மாதிரி வண்டி விட்ருக்காங்க மழையில் நனையாமல் இருக்கிறதுக்காண்டி. நம்ம வந்து வண்டியில் ஏறி போகலாம் போல். பட் நாங்கள் அப்படிலாம் போகல. கொஞ்ச நேரம் நின்று வெளியவே நின்றுட்டு இருந்தோம். எங்கள் அம்மா நான் எல்லாருமே வெளியே இருந்துட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா சாமிலாம் கும்பிட்டாச்சு. சாமிலாம் கும்பிட்டுட்டு வெளியே போகிறதுக்காண்டி நாங்கள் வந்து போயிட்டுருந்தோம். ஸோ பின்னாடி அந்த வேல் வச்சு நமக்கு வந்து இருக்கும் தெரியுமா, நம்ம முருகர் அந்த கோபுரத்தில் வந்து வேல் படம் போட்டிருக்கும் தெரியுமா. நைட் டைமில் அந்த வேல் படத்தில் வந்து லைட்டெல்லாம் போட்டிருப்பாங்க, நல்லா இருக்குமா. ஸோ பகல் டைமில் வந்து லைட்லாம் போடலை. சரி நம்ம வந்து அங்கே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அங்கே தான் நடந்து போயிட்டுருக்கோம். மயிலெலாம் இருந்துச்சு. மயிலெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஏன்னா நம்ம கடற்கரை பக்கத்தில் தானே இருந்தோம். ஸோ இப்போ வந்து அந்த வேல் சைடு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு. இது வந்து நைட் டைமில் பார்த்தீங்கன்னா இன்னுமே லைட்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் கிளம்பியாச்சு. நாங்கள் உள்ளே வரச்சில இந்த இடத்துல தண்ணியே இல்லைங்க. வெளியே போச்சுல பாருங்கள் எவ்வளோ தண்ணி கட்டி இருக்குன்னு. ஸோ சரியான மழை பெஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாமே சாமியெலாம் கும்பிட்டு வர்றதுக்கு த்ரீ ஓ கிளாக் ஆகிடுச்சி. அப்புறம் ஆஃப்டர்நூன் சாப்பிடணும்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே ஹோட்டல் இருந்துச்சு. ஹோட்டல் அண்ணாச்சின்னு சொல்லிட்டு ஒரு சைவ ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே தான் போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். சைவமே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் போனோம். ஏன்னா திருச்செந்தூர் பக்கத்துலேயே நிறைய ஹோட்டல் இருக்குது. அதனால் நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹோட்டலில் சாப்பிட்ட வந்து உட்காந்துட்டோம். என்னெல்லாம் சாப்பாடு இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ பார்த்தீங்கன்னா மூணு பொரியல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு இன்னும் வரல. பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நல்லா தான் இருந்துச்சு சாப்பாடு எல்லாமே. சாப்பாடு இன்னும் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சாம்பார், அப்பளம், அப்புறம் பொரியல் எல்லாமே வச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செந்தூர்லேருந்து குலசேகரப்பட்டணத்துக்கு வந்து கொஞ்சம் தூரம் தான் கேப்பு. ஒரு டென் மினிட்ஸ் இல்லாட்டி ஃபிஃப்டீன் மினிட்ஸில் போயிடலாமா. ஸோ அதனால் நம்ம வந்து முத்தாரம்மன் கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாங்கள் முத்தாரம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து இப்போதைக்கெல்லாம் நாங்கள் போகல, தசராவோட தான் போனோம். ஸோ அப்போது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு தசரா டைமில். அதுக்கப்புறம் வந்து போகவே இல்லையா, இப்போ தான் போகிறோம். அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் எங்கள் அண்ணா வந்து காரில் எங்களை கூட்டு போகிறது வந்து ஃபஸ்ட் டைமு முத்தாரம்மன் கோயிலுக்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போகிறோம். ஸோ கோயிலில் போயிட்டு அங்கே மழை வருதா இல்லையான்னு தெரியல. ஆனால் முத்தாரம்மன் கோயிலுக்கு போச்சுல மழை இல்லை. திருச்செந்தூரில் தான் செம்ம மழை. இந்த மழையிலையுமே நாங்கள் போய் மழையில் நனைஞ்சிட்டே சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இன்னொன்று கவனிச்சிங்கன்னா முத்தாரம்மன் கோயிலில் வந்து அந்த தசரா டைமில் செம்ம கூட்டமாக இருக்கும். ஆனால் மித்த டைமில் அந்த மாதிரி கூட்டம் இருக்காது. கடற்கரையிலையும் சரி. ஸோ கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். பார்க் பண்ணிவிட்டு நடந்து உள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து அவ்வளோவா கூட்டம் இருக்காது. இந்த சைடு விடுவாங்க. ஆனால் தசரா டைம் இந்த சைடு வரவே முடியாது, அவ்வளோ கூட்டம். கோயிலுக்குள்ளேயுமே போகவே முடியாது நம்மளால். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நடந்து போயிட்டுருக்கோம். ஜாலியாக தான் இருந்துச்சு. அந் அந்த டேவே ஒரு ஒரு மாதிரி ஸ்பெஷலாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் அண்ணா கூட போகணுமா, ஸோ அது இல்லாமல் கோயிலுக்கு போயிட்டு அந்த டேயே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இங்கேயும் மழை வந்து நல்லா தண்ணியாக கிடந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் போச்சுலாம் மழை இல்லை, அதுக்கு முன்னாடியே மழை வந்திருக்கும் போல். உள்ளே போனோம். இங்கேயும் ஏதோ வேலை நடந்துகிட்ருக்கு முத்தாரம்மன் கோயிலையும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு நம்ம சாமி கும்பிடலாம். சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு நான் வந்து காமிக்கிறேன்.
கூட்டமாக தான் இருந்துச்சு, ரொம்பவே கூட்டம் இருந்துச்சு. எப்படியோ நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணா பூ வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதையும் நான் வாங்கி தலையில் வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஏதோ வாங்கிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோ, வேல் படம் அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு தான் போகிறோம். ஸோ நம்ம வந்து திருச்செந்தூர், அதுக்கப்புறம் முத்தாரம்மன் கோயிலுக்கு ரெண்டு ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகிறோம். போச்சில் வந்து ஏதாச்சும் காஃபி ஷாப்பில் வந்து நாங்கள் வந்து காப்பி குடிப்போம். காப்பி குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு தான் கிளம்பணும். அப்புறம் போச்சில் வந்து கொஞ்சம் போர் அடிச்சுதுன்னு சொல்லிட்டு சாங்லாம் போட்டு கேட்டுகிட்டே போனோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக்காக லெவன் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். ஆனால் வீட்டுக்கு வந்து முத்தாரம்மன் கோயிலுக்கும் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கச்சுல ஃபைவ் தேர்ட்டி. போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு கடை இருக்குது. ஸோ அங்கே வந்து காஃபி குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம். நான் காஃபி குடிக்க மாட்டேன், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாருமே காஃபி குடித்தாங்க, நான் வந்து காஃபி குடிக்க மாட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்கள் அண்ணா சட்னியும் பஜ்ஜியும் வாங்கி கொடுத்தாங்க. அதனால் நான் வந்து பஜ்ஜி மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து டீ குடிக்கிற பழக்கம் இல்லையா, அதனால் டீ குடிக்கலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தான். தூத்துக்குடி பக்கத்தில் வந்துட்டோம். தூத்துக்குடி பக்கத்தில் வந்தாலே ஒரே டிராஃபிக் தான். ஸோ இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, தூத்துக்குடிக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நேராக வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு போயிட்டு அவ்வளோதாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துக்கு போயிட்டு வந்திருக்கோம், ரெண்டு கோயிலுக்கு. ஸோ வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்குறது தான் வேலை. ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் வந்து ஹேர் ஸ்டைல் எதுவுமே பண்ணலை காலையில் போச்சில், அதே மாதிரி தான் இப்போவும் இருக்கேன். ஹேர் ஸ்டைல் எதுவும் பண்ணலை, ஒன்லி ஐலைனர் மட்டும் போட்டுட்டு போயிட்டேன். அப்புறம் லிப் பாம் மட்டும் தான் போட்டேன். ஸோ ரொம்ப டயர்டாகிடுச்சு, எல்லாருக்குமே தூக்கம் வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு பக்கத்தில் ரீச் ஆயாச்சு, வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டு என்னோடய ஃபேஸை பாருங்கள் எவ்வளோ டல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ மழையில் வேறு நனைஞ்சிருக்கோமா, அதனால் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தூங்க தான் போகணும். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு தூங்கிடுவேன். எப்போவுமே நான் நைட்டு தூங்கும் போச்சுல கண்டிப்பாக ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிடுவேன். நான் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருப்பேன், ஒரு ஸ்கின் கேர் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். எதுக்கு நைட்டு நம்ம வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டே ஃபுல்லாக நம்ம ஃபேஸில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டோம்னா நம்ம ஸ்கின்னுக்கு தான் நிறைய ப்ராப்ளம் வரும், பிம்பிள்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத ப்ராப்ளம் வரும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எப்போவுமே நைட்டு வந்து தூங்கும் போச்சில் நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பு இல்லாட்டி ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்கள் ஃபேஸில் உள்ள அழுக்கு எல்லாமே போயிடும், எந்த ப்ராப்ளமும் வராது. நைட் ஏதாச்சும் நீங்கள் மாய்ஸ்சரைசர் ஏதாச்சும் நைட் ஸ்க்ரீம் யூஸ் பண்ணிங்கன்னா அதை போட்டுட்டு அப்படியே தூங்கிடுங்க. மற்றபடி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் அப்படியே ப படுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ப்ராப்ளம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவீங்க, அப்படியே அந்த ஐலைனர் எல்லாமே போட்டிருப்பீங்க, மேக்கப்போடு அப்படியே தூங்கிடுவீங்க. அப்படிலாம் தூங்காதீங்க, தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் யாருமே பண்ணிடாதீங்க. எல்லாத்தையுமே கோகோனட் ஆயில் வச்சு ப்ராப்பராக ரிமூவ் பண்ணிவிட்டு தூங்குங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ், நான் இதோட ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பார்க்கறது ஈஸியாக இருக்கும். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.